வந்து ஹெர்பல் ஷாம்புங்கிறதுனால ஹேர் ஃபால், டேண்ட்ரஃப் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணும்.
100 gram 160 ma'am.
100 gram 160 rupees மட்டுமே.
Shampoo 100 160.
ஷாம்புவும் 100 கிராம் 160 ருபீஸ். ஒரு விஷயம். பட் now it is biotin எல்லாருக்குமே ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது பயோட்டின் லெவல். இந்த மாதிரி பவுடர்ஸ் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு டேரெக்டாக அது வந்து ஹெல்த்துக்கு கிடைக்கும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 கிராம் 130 rupees மட்டுமே.
130 ma'am.
ஷிப்பிங் ப்ளஸ் ஷிப்பிங் தான் எல்லாத்துக்குமே. நெக்ஸ்ட் வந்து உளுந்து கஞ்சி.
50 rupees.
ஸோ உளுந்து கஞ்சி பவுடர் பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ருபீஸ் 50 ருபீஸ் மட்டுமே 100 கிராம் பாக்கெட். இது உங்களுக்கு பெரிய பாக்கெட்டாக வேணும் அப்படின்னாலும் பெருசும் கிடைக்கும். இல்லை சின்னது வேணும் சாம்பிளாக அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி சின்ன பாக்கெட் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம்.
Badam mix 100.
Next வந்து பாதாம் மில்க். நிறைய பேருக்கு எனக்கு பாலாக குடிக்க பிடிக்கல, டீ காஃபி குடிக்கக்கூடாது, ப்ரெஷர் இருக்குது, பிபி இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஹெல்த்தி பவுடர் வாங்கிட்டு நீங்கள் மில்க் மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஹாட்டாகவும் நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம், இல்லை கூலாகவும் சர்வ் பண்ணிக்கலாம். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா
100 ma'am.
100 gram 100 rupees மட்டும். குடிக்கிறதுக்கு ஹெல்த் மிக்ஸும் அவைலபிள் இருக்குது. அண்ட் அதே மாதிரி ஹெர்பல் பாத் பவுடர் அவைலபிள் இருக்குது.
150 ma'am herbal bath.
பாத் பவுடர் வந்து 150 ரூபாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா பயோட்டின் லட்டு. எனக்கு பவுடர்லாம் வேண்டாம்ப்பா, ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டா தான் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ரெடிமேட் லட்டு கிடைக்குது. ஸோ இது நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
150 ma'am.
150 rupees 5 piece of laddu.
12 piece 130 ma'am.
12 piece of adhirasam 120 rupees மட்டும்.
எள்ளு உருண்டை 200 200 ma'am.
எள்ளு உருண்டை வந்து பார்த்தீங்கன்னா 200 rupees மட்டுமே. இது எல்லாமே ஹோம்மேட் ஐட்டம்ஸுங்க. 75 ருபீஸ். பருப்பு பொடி வந்து 75 ருபீஸ். அடுத்தது பிரண்டை பொடி. குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் பசியே எடுக்கலை அப்படிங்கிறவங்க இதை சும்மா ஒரு உருண்டை சாப்பாடுக்கு போட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ பசியை தூண்டக்கூடியது தான் பிரண்டை பொடி. 75 ரூபா மட்டுமே. அடுத்தது கொள்ளு இட்லி பொடி. கொள்ளு சூப்பு பிடிக்காது, தண்ணியில் கொதிக்க வச்சு குடிக்க பிடிக்காது அப்படிங்கிறவங்க இட்லி பொடி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். Only for 65 rupees.
கறிவேப்பிலை.
அடுத்தது கறிவேப்பிலை பொடி 75 ருபீஸ் மட்டுமே. அடுத்தது இட்லி பொடி 65 ருபீஸ் மட்டுமே. வெறும் பருப்புங்களை யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. 120 ருபீஸ்.
Chicken ma'am.
அடுத்தது சிக்கன் மசாலா 60 ருபீஸ் மட்டுமே.
Mutton masala
அடுத்தது மட்டன் மசாலா 70 ருபீஸ் மட்டுமே. அடுத்தது மீன் குழம்பு மசாலா 40 ரூபா மட்டுமே. அடுத்தது சிக்கன் 65 மசாலா 50 ரூபா மட்டுமே. ஸோ இது சிக்கனுக்கு மட்டும் இல்லை, காலிஃப்ளவர், பேபிகார்ன் எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கரம் மசாலா 100 ருபீஸ் மட்டுமே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கொள்ளு சூப்பு. கொள்ளு சூப்பு வந்து 100 ருபீஸ், வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. அடுத்தது முருங்கை இலை சூப்பு. அயன் லெவல் கம்மியாக இருக்குது, ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குன்றவங்க இது வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ணி சூப் வச்சு குடிக்கலாம். 100 ருபீஸ் மட்டுமே. ஸோ நெக்ஸ்ட் வந்து முடக்கத்தான் சூப்பு 20 கிராம் வந்து 20 ருபீஸ்.